விருத்தாச்சலம் பெரியார் நகர் மணிமேகலை தெருவில் உதயா டிரேடர்ஸ் தொழிற்பயிற்சி மையம் என்று கூறி ஒரு நபருக்கு 5000 எனவும் 200க்கும் மேற்பட்ட பெண்களிடம் பணம் வசூலித்தவர் தலைமறைவு ஆனதால் பணம் செலுத்திய பெண்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பெரியார் நகர் மணிமேகலை வீதியில் உதயா ட்ரஸ்டி தொழில் பயிற்சி மையத்தில் கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கிரேன்ஸ், கலர் பென்சில் போன்ற பொருட்களை உற்பத்தி செய்து உற்பத்தி பொருட்களை எங்களிடமே விற்று மாதம் 30,000 வரை சம்பாதிக்கலாம் என பெண்களிடம் ஆசை வார்த்தை காட்டி இதில் பயிற்சி அனைத்தும் இலவசம் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு நாளைக்கு 875 ரூபாய் வருமானம் என்று கூறி ஒரு நபருக்கு 5000 என்றும் 200 நபர்களிடம் பணத்தை வசூல் செய்துவிட்டு மதுரையைச் சேர்ந்த சுந்தரம் என்பவர் தலைமறைவானார். இலவச தொழிற்பயிற்சி என்று ஆசையில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பணத்தை செலுத்தி ஏமாந்ததால் பெண்கள் அனைவரும் கண்ணீர் மல்க அவரவர் குடும்பத்துடன் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பின்பு தகவல் அறிந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
நான் பெரியாநகர்லேருந்து வரேன். 5000 கட்டினா எல்லாருக்கும் 10 நாளைக்கு வந்து 300 ரூபாய். முதல் நாள் 10 கிலோ சார், 300 ரூபாய் சம்பளம். எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல சார். நிறையா பேர் நான் சேர்த்து விட்ருக்கேன். பூதாம்பூரில் நிறையா பேர் சேர்ந்துருக்காங்க. எல்லாம் நாங்கள் செய்கிறத வச்சு தான் அவங்களும் சேர்ந்தாங்க. எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். கொலுசை அடை வச்சு மோதிரத்தை அடை வச்சு வட்டிக்கு வாங்கிட்டு வந்தால் சேர்ந்துருக்காங்க. எல்லாருமே இப்போ ஏமாந்துட்டாங்க. பெரியார் நகர்லேயும் ஏமாந்துட்டோம். நாங்கள் இத்தனை பேர் இங்கே இருக்கோம். ஒரு 90 பேர்கிட்ட சேர்ந்துருக்காங்க. நோட்டில் இருக்குது. ஆனால் இந்த பெரியார் நகர் பூதாம்பூர் மட்டும் எங்கள் ஏரியா மட்டும் 30 பேர்கிட்ட இருக்காங்க. எல்லாருமே ஏமாந்துட்டோம். முதல் நாள் 10 கிலோன்னு சொன்னாங்க, 300 ரூபாய். அடுத்து 20 கிலோன்னு சொல்லிட்டுருக்காங்க, 600 600 சொன்னாங்க. எல்லாரும் அதை நம்பி தான் எல்லாம் சேர்ந்தாங்க. எல்லாரையும் ஏமாத்திட்டாங்க.
என்ன கம்பெனி அது? என்ன?
அதான் உதயா ட்ரேடர்ஸ் சொல்லிங்க சார். கிரையான்ஸு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கலர் சாம்பிராணி இதெல்லாம் உண்டுங்க சார்.
ஆ.
இதுதான் அதே கணக்கு பாருங்க. இதுதான் நாங்கள் சேர்ந்து செஞ்சது.
ஆ.
எல்லாருமே ஏமாந்துட்டோம் இப்போ. ஆமாம்,
எவ்வளோ கொடுத்துருக்கீங்கம்மா?
எங்கள் வீட்டில் எங்கள் ஜனங்களே, எங்கள் அத்தை, எங்கள் மாமனார், நான் ஏகப்பட்ட பேரை சேர்த்து விட்ருக்கேன். எங்கள் ரிலேட்டிவ், எங்கள் அண்ணிங்க எல்லாருமே சேர்த்து விட்ருக்கேன். எல்லாருமே ஏமாந்துட்டோம்.
தோராயமாக எவ்வளோ பேர் இருப்பாங்க?
என்னங்க சார்?
தோராயமாக எவ்வளோ பேர் வேலை செய்வாங்க?
அதான் சார், அன்னன்னைக்கு எல்லாம் வந்து கொடுத்துட்டு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் என்ன சொன்னார், கடைசியாக என்ன சொன்னார், உங்களுக்கு ட்ரைனிங் முடிஞ்சுச்சு, பயிற்சி முடிச்சு லீவு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் என்ன சொன்னோம், இல்லைங்க சார் அன்னன்னைக்கே ஏதாவது சம்பளம் ஒரு 300 ரூபாயாவது வரட்டும்னு சொல்லி 10 கிலோ மட்டுமா தந்துட்டு இருந்தாரு. புதுசாக சேர்ந்தவங்க மட்டும், பழைய நாங்களாம் லீவு, நானும் இந்த பாப்பாலாம் லீவில் இருக்கோம். சரி நாங்கள் ஃபஸ்ட்டே சேர்ந்தோம், நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தோம். இப்போ இந்த புதுசாக சேர்ந்தவங்க எல்லாருமே ஏமாந்துட்டு இப்போ எங்கள் வீட்டு காசும் போயிடுச்சு அதில்.
எல்லாருமே ஏமாந்துட்டோம். எங்களை நம்பி எல்லாருமே நாங்கள் சேர்ந்த பார்த்து பின்னாடி எங்கள் பேர் நிறையா பேர் சேர்ந்தாங்க. எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான், யாரும் இருக்கப்பட்டவங்க இல்லை.
எவ்வளோ பேர்
சார்? பூதாம்பூர்ல ஒரு 30 பேர் இருக்கும். பெரியார் நகர், வடலூர், அடுத்து வந்து உளுந்தூர்பேட்டை, மங்களம்பேட்டை, எல்லா ஊர்ல இருந்தும் வந்து சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு 200 பேர்கிட்ட இருக்கும்.
ம்.
ஆனா இங்க வந்து டெய்லி என்ட்ரி ஆகுறது இந்த லோக்கல் ஜனங்க மட்டும் ஒரு 91 பேர் இருக்கும் சார்.
ம்.
90 பேர் கன்ஃபார்மா இருக்கும்.
ம்.
ஆமா, எல்லாருமே ஏமாந்துட்டோம்.
இது உங்களுக்கு இது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவர் பேர் என்ன? கம்பெனிக்காரர்
அவர் பேர் சுந்தரம் சார்.
என்ன ஊருக்காரரு?
அவர் மதுரைன்னாரு, அடுத்து திண்டுக்கல் சொன்னார். ஆனா இந்த 2 ஊர் தான் சொல்லுவார், வேற எந்த ஊர் சொல்ல மாட்டார். மதுரை திண்டுக்கல் மட்டும்தான் சொல்லுவார்.
இங்கே எவ்வளோ நாளாக வச்சுருந்த கம்பெனி வந்து?
இது 2 மாசமா வச்சிருக்கேன்னு சொன்னாங்க சார். நாங்க வந்து ஒரு 20 நாளா செஞ்சுட்டு இருந்தோம் சார். அவ்வளவுதான் நாங்க செஞ்சுட்டு இருந்தோம். அது நாங்க 2-3 வாட்டி வந்து கேட்டு பார்த்துட்டு நம்பிக்கையா இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு தான் வந்து சேர்ந்தோம். சரி, ஃபர்ஸ்ட் நானும் அந்த பாப்பாவும் தான் செஞ்சுட்டு இருந்தோம். அப்புறம் எங்களை பார்த்து எல்லாம் எங்க தெரிஞ்சனாங்க, எங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து செஞ்சாங்க. எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான் நாங்க, யாரும் இருக்கப்பட்டவங்க, கூலி வேலை செய்யறவங்க தான். சரி, ஏதோ வீட்டுல இருந்து செஞ்சு செய்யலாமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்க சேர்ந்து செஞ்சோம்.
சரி, உங்கள் பேரும்மா?
இல்லை, இப்போ நீங்கள்
என் பேர் காயத்ரிங்க சார்.
சார் இப்போ வந்து ஒரு கஸ்டமருக்கு 5000 ரூபாய்ன்ற மாதிரி ஒரு தலைக்கு 5000 ரூபாய் வாங்கியிருக்காங்க சார். வாங்கிட்டு சாம்பிராணி கம்பெனி தயாரிச்சாங்க சார். வெளியிலேருந்து வந்திருந்தாங்க சார். வெளியிலேருந்து வந்திருந்தாங்க. சுந்தர் நேம் மட்டும் தெரியும் சார். மற்றபடி ஃபோன் நம்பர் தெரியும், வேறு அட்ரஸ்லாம் எங்களுக்கு தெரியாது சார். வந்து இருந்தாங்க. வேலைக்கு வந்தோம் சார். நாங்கள்லாம் வேலைக்கு வந்து நான் அட்மினியாக இருந்தேன். எல்லாமே நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் சார். வருவார் சார், யார் கஸ்டமர் பார்த்து அனுப்புகிறாங்களோ நான் பில் போட்டு கொடுப்போம், அவ்வளோதான் சார். வருவார், ஈவினிங் ஆனால் அமௌண்ட் வாங்கிட்டு போயிடுவார். இங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க மட்டும்தான் சார். நாங்கள் 5 பேர் வேலை பார்த்தோம் சார். இப்போ எல்லா கஸ்டமர் எல்லாமே ஒரு தலைக்கு 5000 ரூபாய் கொடுத்தவங்க எல்லாமே வந்து நிற்கிறாங்க. இப்போ பதில் சொல்லுங்க. குழுவாக கூட பண்ணுறாங்க சார். ஒரு கஸ்டமர் 20 பேர் வச்சுருக்கோம் சார்.
ஆ.
உதயா ட்ரேடர்ஸ் நாங்கள் வந்து இப்போ போன ஜனவரி 8ஆம் தேதி ஜாயின் பண்ணோம் நாங்கள் எல்லாம்.
ம்.
இவங்களாம் எப்போ ஜாயின் பண்ணாங்கன்னு தெரியும் சார். 8ஆம் தேதிக்கு அப்புறம் நான் வந்ததெல்லாம் நான் பில் போட்டிருக்கேன். அதுவும் எனக்கு 10 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. 10 நாளுக்கு அப்புறம் தான் நானும் இது பில் போட ஆரம்பிச்சேங்க சார். ஆனால் வர்ற கஸ்டமர் எல்லாமே சார்கிட்ட பேசிட்டு டேரெக்டாக இங்கே வருவாங்க. டேரெக்டாக இங்கே யாரும் வர்றது கிடையாது. சார்கிட்ட பேசிட்டு அப்படி வருவாங்க. இல்லைன்னா டேரெக்டாக வர கஸ்டமர்கிட்ட நான் பேசுவேன். இந்த மாதிரி டீட்டெயில் மட்டும் சொல்ல சொல்லுவாங்க. நான் சொல்லி அனுப்பியிருக்கேன் சார். மற்ற எல்லாமே டேரெக்டாக சார்கிட்ட பேசிட்டு வர்றதுனால பில் சார் சொல்லி தான் நாங்கள் பில் போட்டிருக்கோம். அந்த மாதிரி குரூப்பாக ஜாயின் பண்ணிருக்காங்க. ஒரு ஆளுக்கு 5000 அப்படின்ற மாதிரி வாங்கியிருக்காங்க. வாங்கி பில் போட்டிருக்கோம் நாங்கள். பில் எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே இருக்கு.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்கம்மா?
91 பேருக்கு சார். 91ல் ஒரு 10 பேர் வந்து குரூப்பாக வச்சு பார்த்தாங்க, 20 20 பேருன்னு. அப்போல்லாம் அவங்கெல்லாம் 1 லட்ச ரூபாய் கட்டியிருக்காங்க. அது மாதிரி கட்டி தான் நடந்துட்டு இருந்தது சார். நேற்றுலேருந்து நேற்று 7 மணிக்கு அப்புறமா சார் நம்ம சுவிட்ச் ஆஃப்ல, அவர் நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. இது வரையுமே சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்குது சார். என்ன நடந்துச்சு நாங்களும் கால் பண்ணி பார்க்குறோம், வரல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்.
எல்லாம் சம்பளமும் வாங்கியிருக்காங்க.
எல்லாமே சம்பளம் பில் வாங்கியிருக்காங்க சார்.
ம்.
5000 ரூபாய் கட்டுறவங்க எல்லாமே சம்பளம் வாங்கியிருக்காங்க. ஒரு நேற்று வரையுமே சம்பளம் வாங்கியிருக்காங்க.
நேத்தி வரைக்கும் எல்லாம் வாங்கிட்டு தான் இருந்தாங்க.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்
ம்.
5000 ரூபா கட்டணும்.
ஒரு நாள் மட்டும்தான் சார் சம்பளம் போடலை.
இன்ன வரைக்கும் நான் ஒரு ரூபா கூட அதுல இருந்து வாங்கினது.
நேற்று 5 பேர் ஜாயின் பண்ணாங்க. அவங்க புது கஸ்டமருக்கு யாருமே சம்பளம் போடலைங்க சார்.
ம். இது எத்தனை நாள் நடக்குதும்மா இது?
2 மாசமா நடந்துட்டு இருக்குங்க சார்.
2 மாதம்.
2 மாசம் தான்.
பிள்ளைக்கு செஞ்சு காய வச்சு எடுத்துட்டு வருவாங்க பாருங்க, ஒரு அச்சு ஒன்று இருக்கும். அந்த அச்சுல வச்சு மாவை மயச்சு கொடுக்குங்களா? அந்த அச்செல்லாம் தேடிட்டு போயிட்டாங்க. எங்க அந்த.